அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஓர் அற்புதமான தகவலை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். காலை எழுந்ததும், நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்தாலும் சரி, காலை எழுந்ததும் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் செய்தால் நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்கள் ஏழு தலைமுறைக்கும் பணப்பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு நல்லது நடக்கும். மன தைரியம் உண்டாகும். மன தெளிவு உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். ரொம்ப அற்புதமான விஷயம். மூணு விஷயம் சொல்கிறேன், அதில் ஏதாவது ஒன்று செய்தால் கூட போதும். மூணையுமே செய்யலாம். ரொம்ப கடினமான காரியம்லாம் கிடையாது. சரிங்களா? நமது சேனலில் நிறைய பரிகாரங்கள், நிறைய வழிமுறைகள், நிறைய சூட்சமங்கள் உங்களுக்காக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு திருக்கணித முறைப்படி பெயர்ச்சி ஆகின்றார். அதை முன்னிட்டு மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கண்டிப்பாக சனி பகவான் பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. அவர்களுக்காக நமது அறக்கட்டளை சனி பெயர்ச்சி அன்று பரிகார மகா யாகம் நடத்துகின்றது. அந்த யாகத்தில் சில சக்தி வாய்ந்த மூலிகைகளை வைத்து பூஜை செய்து அதை பொடியாக்கி ரக்ஷையில் அடைத்து இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும் சனி பகவான் ரக்ஷை வழங்க உள்ளே. இந்த ராசிக்காரங்க இந்த ரக்ஷை தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் காலை எழுந்ததும், நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் திருநங்கையாக இருந்தாலும் சரி, காலை எழுந்ததும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றுங்கள். கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி. பூஜை அறையில ஏற்ற முடியலையா, உங்க வீட்டில் ஹால் பகுதியாவது ஒரு விளக்கு. காலை எழுந்ததும் முகம் நல்லா கழுவிட்டு ஒரு தீபம் ஏற்றுவது, முடிஞ்சா குளிச்சுட்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. அது பூஜை அறையில இருந்தாலும் சரி, ஹால்லையா இருந்தாலும் சரி. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், காகம், நாய்கள், பறவைகள், பசுக்கள், இந்த ஜீவன்களில் ஏதாவது ஒரு ஜீவனுக்கு உணவு அளிப்பது என்பது ரொம்ப பெரிய புண்ணியத்தை சேர்க்கும். அது பறவையா இருக்கலாம், அது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பறவையா இருக்கலாம், நாயா இருக்கலாம், காகமா இருக்கலாம், வேறு எந்த விதமான விலங்கா இருக்கலாம். அதற்கு காலையில் உணவு வைப்பது என்பது அற்புதமான பலன்களை தரும். மூன்றாவது விஷயம், காலை எழுந்ததும் குளிச்சுட்டு ஒரு ஐந்து நிமிடம் எந்த வேலையும் செய்யாம ஒரு இடத்துல அமைதியா அமருங்க. முதுகுத்தண்டை மட்டும் நேரா வச்சுக்கோங்க. அமைதியா நீங்க கண்ணை மூடி அமருங்க, தியானம் பண்ணுங்க, மந்திரம் சொல்லுங்க, அதெல்லாம் உங்க விருப்பம். ஒரு அஞ்சு நிமிஷம் முதுகுத்தண்டை நேரா வச்சு அமைதியா அமர்ந்து இருந்துட்டு எந்த வேலையும் செய்யக்கூடாது, டிவி பார்த்துட்டு இருக்கக்கூடாது, யார்ட்டையும் பேசக்கூடாது. முடிஞ்சா மாடியிலையோ அல்லது உங்க வீட்டிலிருந்து வெளியே ஏதாவது ஒரு இடத்துல நாற்காலி போட்டு அமருங்க, அல்லது உங்க வீட்லேயே உங்க அறையிலேயே கூட அமைதியாக அமருங்க. அமைதியாக அமர்ந்து அஞ்சு நிமிஷம், முடிஞ்சா பத்து நிமிஷம், அது உங்களுடைய உடல் சூழலுக்கு தகுந்த மாதிரி இந்த மூணு விஷயத்துல ஏதாவது ஒன்று தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஒன்று, தீபம் ஏற்றுவது. இரண்டாவது, பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, காகத்திற்கு உணவு தருவது. மூன்றாவது, முதுகு தண்டை நேராக வச்சு அஞ்சு நிமிடம் அமைதியாக அமர்ந்திருப்பது. இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை தொடர்ந்து செய்துகிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையின் மாற்றத்தை பாருங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, ஓர் அற்புத அறிவிப்பு. வெற்றிவேல், வீரவேல், முருகப்பெருமான் கையில் இருக்கும் நம்மை காக்கும் வேல். அந்த வேலின் முழு சக்திகளையும் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்க வைப்பது எப்படி என்பதை வாட்ஸ்அப் வகுப்பாக பதினோரு நாட்கள் வாட்ஸ்அப் வகுப்பாக அட்சய திருதியை முதல் எடுக்கப் போகின்றேன். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த பதினோரு நாள் வகுப்பில் கலந்து கொள்ளலாம். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.